அஸ்வெசும நலத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு தகுதியான பயனாளிகளின் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான பட்டியல் அனைத்து பிரதேச செயலகங்கள் மற்றும் கிராம அலுவலர் மற்றும் திணைக்கள அலுவலர்கள் அலுவலகங்களின் அறிவிப்பு பலகைகளில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அதே பட்டியல் நலன்புரி நன்மைகள் சபையின் உத்தியோகபூர்வ வலைத்தளத்திலும் வெளியிடப்பட்டுள்ளது. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள நலன்புரி நன்மைகள் சபையின் உத்தியோகபூர்வ வலைத்தளத்திற்குச் சென்று அஸ்வெசும 2 தகுதியான நபர்களின் பட்டியல் 2025 எனும் பகுதியை கிளிக் செய்வதன் மூலம் பெயர் பட்டியல் அமைந்துள்ள பகுதிக்கு செல்ல முடியும். பெயர் பட்டியல் அமைந்துள்ள பகுதிக்குச் சென்று நீங்கள் வசிக்கும் மாவட்டம், பிரதேச செயலகம் மற்றும் கிராம சேவகர் பிரிவுகளை வழங்குவதன் மூலம் பெயர் பட்டியலை பார்வையிட முடியும். காட்சிப்படுத்தப்பட்டுள்ள பெயர் பட்டியலில் மூன்று வகையில் பயனாளிகளின் விண்ணப்பங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அதில் Application Processing என குறிப்பிடப்பட்டிருந்தால் உங்களுடைய விண்ணப்பங்கள் இன்னும் பரிசீலனையில் உள்ளது என கருத வேண்டும். எதிர்காலத்தில் உங்களுக்கான அறிவிப்பு வெளியாகும். எலிஜிபிள் என குறிப்பிடப்பட்டிருந்தால் நீங்கள் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள தகுதி பெற்றுள்ளீர்கள் என அர்த்தமாகும். உங்களுக்கு கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகள் தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படும். Not eligible என குறிப்பிடப்பட்டிருந்தால் நீங்கள் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள தெரிவு செய்யப்படவில்லை. அவர்கள் மேன்முறையீடு அல்லது ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க முடியும். மேலும் இரண்டாம் கட்டத்திற்கான தகவல் சேகரிப்பின் போது வழங்கப்பட்ட தகவல்களில் ஏதேனும் பிழை அல்லது முரண்பாடு இருப்பதாக உணரும் விண்ணப்பதாரர்கள் மற்றும் தகுதியான பயனாளிகளின் பட்டியலில் பெயர் குறிப்பிடப்படவில்லை என்றால் அவர்கள் மேன்முறையீடு செய்யலாம். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான ஆரம்ப விண்ணப்பத்தை சமர்ப்பித்த போதிலும் வீட்டுத் தகவல்களை சேகரிக்க ஒரு அரசு கள அலுவலர் அவர்களின் வீட்டிற்குச் செல்லவில்லை என்றால் அத்தகைய விண்ணப்பதாரர்களும் மேல்முறையீடு செய்யலாம். மேன்முறையீடு செய்வதற்கு முன் நலன்புரி நன்மைகள் சபையின் தரவுத்தளத்தை அணுகி வீட்டுத் தகவல் சேகரிப்பின் போது அவர்களின் குடும்பம் குறித்து வழங்கப்பட்ட தகவல்களை கண்காணிக்க வேண்டும். மேன்முறையீட்டாளர்கள், ஆட்சேபனையாளர்கள் நலன்புரி நன்மைகள் சபையின் உத்தியோகபூர்வ வலைத்தளத்திற்குச் சென்று மேல்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகள் சமர்ப்பிப்பு விண்ணப்பத்தை பெற்று சமர்ப்பணங்களை மேற்கொள்ள முடியும்.
இல்லாவிட்டால் ஒன்லைன் மூலமாகவும் மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகள் சமர்ப்பிக்க முடியும். விண்ணப்பதாரர்கள் மேல்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை இணைய வழியில் சமர்ப்பிக்கும் போது தங்கள் பகுதியில் உள்ள விதாதா வள மையங்களிலிருந்தும் உதவி பெறலாம். எனவே அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்கள் முதலில் உங்களுடைய பெயர் பட்டியலை உறுதி செய்ததன் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கையை கிராம உத்தியோகத்தரின் ஆலோசனையுடன் மேற்கொள்ளவும். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்கள் அடுத்த கட்டமாக உங்களுடைய வங்கிக் கணக்கை திறப்பதற்கு பிரதேச செயலகத்திலிருந்து கடிதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்படாதவர்கள் தங்களுடைய மேன்முறையீடு அல்லது ஆட்சேபனைகளை சமர்ப்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். விண்ணப்பங்கள் நிலுவையில் உள்ளவர்கள் தங்களுடைய தகவல்களில் ஏதேனும் பிழைகள் இருப்பின் அதனை சரி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.